எந்த மனுஷனை இந்த நிமிஷம் வரைக்கும் நம்பிக்கிட்டு, எந்த மனுஷனை இந்த நிமிஷம் வரைக்கும் எதிர்த்துக்கிட்டு நிற்கிறீங்களோ, உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் நம்புறவங்க உங்களுக்காக பல பள்ளங்களை தோண்டி வச்சுக்கிட்டு இருக்காங்க. குருட்டு நம்பிக்கையின் அடிப்படையில் நீங்கள் வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறதால பலதை இழப்பதற்கு உண்டான நேரமாக கூட இது இருக்கலாம். எச்சரிக்கை உணர்வோட செயல்பட்டா அந்த திசையை நோக்கி செல்லாமல் வேறு ஒரு திசையை நோக்கி நீங்கள் செல்லும்போது உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியையும் தேடிக்கொள்ளலாம். ரெண்டாவது, உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் காப்பாற்றிக் கொள்வதற்கும் ஒரு வாய்ப்பாக இது அமையும். ஒரு அம்மாவோட கண்ணீர் ஸ்டோரி, கணவன் நல்லா வாழ வைக்கிறாருன்னு நினச்சி வாழ்ந்து கணவரை இழந்து இன்னைக்கு அந்த குடும்பமே வேற ஒரு ஊரில் வாழ்ந்துக்கிட்டு இருக்கிற கூடிய அவல நிலையையும் இந்த பதிவில் சொல்லியிருக்கோம். எச்சரிக்கையோடு இருங்க. இப்போ தேவை எச்சரிக்கை, இப்போ தேவை ஒரு முடிவு. இந்த முடிவை நோக்கி உங்கள் பயணங்கள் இருக்கட்டும்.
ஓம் சாயிராம், ஓம் சாயிராம், ஓம் சாயிராம். அன்பே சாயிராம், பேரன்பே சாயிராம். அகிலம் தளிக்க ஆத்மா விழிக்க அனுதினம் சாயிராம். எங்கள் அன்பே சாயிராம்.
ஒன்றே இறைவன்,
ஒன்றே பூமி என்றும் சாயிராம். சரணம் சாயிராம்.
நன்றே செய்து வாழ்வோம்,
நாம் இன்றே செய்து வாழ்வோம். அன்பே சாயிராம்.
சாய்ராம். என் உயிரின் உயிரானவர்களே, நேற்று 6 to 8 live கொடுத்துருந்தோம். அந்த லைவ் முடிஞ்சதுக்கப்புறம் ஒரு 5லேருந்து 10 நிமிஷம் கொஞ்சம் கண்களை மூடி நான் மெடிடேட் பண்ணேன். அந்த மெடிடேஷன் செய்யும்போது ஒரு வைப்ரேஷன் எனக்குள்ளே கிடைச்சிது. என்ன தெரியுமா? அந்த லைவில் ஒரு பெரிய ஒரு கவனிப்பு இருந்திருக்குது.
என்னுடைய ஆன்மா, உங்க ஆன்மா, சாயப்பாட ஆன்மா, இந்த 3 ஆன்மாவும் இணைஞ்சி, விச்சோட ஆன்மா, இந்த 4 ஆன்மாவும் இணைஞ்சி ஒரு பெரிய பலத்தை ஏற்படுத்தி இருக்குது. இதை நான் உணர்ந்தேன். அப்போ நாம் செய்யக்கூடிய ஒவ்வொரு செயல்களிலும் பெற வேண்டிய பலன்கள் அப்படின்றது ஒன்று இருக்குதுங்க. அப்போ பலனை எதிர்பார்த்து லைவ்ல யாரும் கலந்துக்கல. நீங்கள் என்ன கலந்துக்கிட்டீங்கன்னா உங்களுடைய கருத்துக்களை சொல்வதற்கு அதை பயன்படுத்திக்கிட்டீங்க. அப்போ உங்கள் கருத்துக்களை எதை வச்சு சொன்னீங்கன்னா, கடவுளை பற்றி நம்ம பேசணும், அன்பேசாய் குடும்பத்தை பற்றி பேசணும், நிறைய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிட்டோம். குழந்தைங்க எத்தனையோ பேர் அவங்க பேரை சொல்லுங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அந்த குழந்தையோட ஆன்மாவும் சந்தோஷம் அடைஞ்சது. அது மாதிரி பல விஷயங்களை நம்ம ஷேர் பண்ணிக்கிட்டோம். ஸோ வாழ்க்கையில் நம்ம திசை கரெக்டாக இருக்கணும். போகிற திசை அது நல்ல திசையில் நோக்கி போனால் ஆரம்பத்தில் கஷ்டம், ஆனால் முடிவு பிரமாதமாக இருக்கும். ஒரு மோசமான திசையை நோக்கி பயணம் மேற்கொண்டா ஆரம்பம் சந்தோஷமாக இருக்கும், போகிற இடம் மோசமாக இருக்கும். எதெல்லாம் நமக்கு அழகுன்னு நினைக்கிறோமோ அது ஆபத்தை கொடுக்குது. ஆனால் எதெல்லாம் நமக்கு கஷ்டம்னு நினைக்கிறோமோ அது அழகான வாழ்க்கையையும் அமைச்சு கொடுக்குது. இங்கே பல பேர் என்னால் அதை பண்ண முடியும், இதை பண்ண முடியும், அப்படி இப்படின்னு சொல்லிட்டு சீன் மேலே சீன் கிரியேட் பண்ணுவாங்க. இவங்க வாழ்க்கை பார்த்தீங்கன்னா ரொம்ப மோசமாக இருக்கும். ஆரம்பத்தில் எல்லாரையும் இவங்க மட்டப்படுத்துவாங்க, கேவலமாக பேசுவாங்க, எல்லாம் தெரிஞ்சவர் மாதிரியும் தனக்கு தெரியாதது எதுவுமே இல்லை அப்படின்ற மாதிரியும் இவங்க சில மக்கள் கூட பேசி அந்த மக்களை நம்ப வச்சு அதன் மூலமாக பலரையும் நம்ப வைக்க முயற்சிகள் பண்ணுவாங்க. ஆரம்பத்தில் இவங்க வெற்றி அடையலாம், ஆனால் போக போக படும் தோல்வியையும் கடும் நெருக்கடியையும் பலத்த அவமானத்தையும் செய்வார்கள். அவரை நம்பி வந்தவங்களுக்கும் சரி அவருக்கும் சரி பெரிய பலத்த அடி நிச்சயமா வரும். அப்ப நம்மளை ஒருத்தவங்க கைட் பண்றாங்க அப்படின்னா அவங்க நல்லவங்களா இருந்தா நம்ம வாழ்க்கை நல்லா இருக்கும். ஆனா அவங்க மோசமானவங்களா இருந்தா நம்ம வாழ்க்கையும் அதே ஒரு இடத்துல தள்ளப்படும். இது எழுதி வச்சுக்கோங்க, இது கண்டிப்பா நடக்கும். அப்போ ஒருத்தவங்க மோசமான ஒரு வாழ்க்கையை கொடுக்குறாங்களா இல்லையான்ற அறிவு நமக்கு தெரிஞ்சாதான் நம்மளை வழி நடத்துறவங்க சரியான ஆளா தெரியும். ஆனால் 100க்கு 90% நம்மளை வழி நடத்துறவங்க தன்னுடைய சுயநலத்துக்காக மட்டும்தான் பயன்படுத்துவார்கள். உங்களால் ஏதாவது ஒரு வேலை நடக்கலை அப்படின்னா உங்களை தூக்கி எறிய தயாராக இருப்பார்கள்.
அதை புரிஞ்சுக்கணும். ஏன்னா அந்த 10% சொன்னனே, அவர்கள் தான் நல்லவர்கள். ஏன்னா அவங்க உண்மையிலேயே உங்களுடைய வளர்ச்சிக்காக பாடுபட்டவர்கள். ஆனால் அவங்கள நம்ம ஒதுக்கிடுவோம், அவங்கள நம்ம ஒதுக்கிடுவோம். ஏன்னா அவங்க சொல்லக்கூடிய விஷயத்தை ஏற்றுக்க முடியாது. ஏன்னா புகழ்பாடக்கூடிய கூட்டம் இருக்கும்போது அந்த புகழோட உச்சத்தில் மயங்கி கிடப்போம். உண்மையை சொல்லும்போது எல்லாருக்குமே கசக்கும். கசக்கிறது கெட்டதுன்னு நாம் இப்போ நினச்சிட்டு இருக்கோம். கசக்கிறத கெட்டதுன்னு நினைச்சதால தான் உடம்புல நோய் வந்திருக்கு. கசப்பை விட தோற்பு இன்னும் ரொம்ப மோசமாக இருக்கும். அது யாரும் எடுக்கிறதே இல்லை. எடுக்கிறதா என்னது? அதிகப்படியாக இனிப்பு வகைகள் எடுக்கிறோம், அடுத்தது கார வகைகள் எடுக்கிறோம், அடுத்தது புளிப்பு வகைகள் எடுக்கிறோம். அப்போது உண்மை கசக்குதுன்றதுக்காக அதை நிராகரிச்சிட்டோம் அப்படின்னா வாழ்க்கையில் வாழ்வதற்கு உண்டான ஒரு இடத்தையும் நாம் நம்ம கையாலேயே அழிப்பதற்கு சமம். அப்போ உண்மையை ஏற்றுக்கோ, ஏற்றுக்கிட்டு வாழு. அப்போ ஏற்றுக்கும் போது நீ தியாகம் செஞ்சாலும் செய்யலாம், தவமும் இருக்கலாம், சில கஷ்டங்களையும் அனுபவிக்கலாம், சில ஏச்சு பேச்சுகளையும் வாங்கிக்கலாம், சில அவமானத்தையும் தூக்கி எறிவாங்க. எல்லாத்தையும் தாங்கிக்கோ. ஏன்னா உன்னுடைய உலகம், நீ இருக்கிற இடம் இந்த இடம் இல்லை, இதை தாண்டின ஒரு இடம். அந்த இடத்துக்கு போனாதான் நீ பெருமையாக வாழ முடியும். இந்த இடத்துலயே நல்லா இருக்க, இது பெருமையாக தான் நான் வாழ்ந்துட்டு இருக்கேன் அப்படின்னா இந்த இடம் நீ நல்ல இடம்னு இப்போ நினைக்கிற, நம்ப வைக்க முயற்சிகள் செய்தாங்க, அதனால நீ நம்புற. ஆனா இந்த இடத்துல தான் உனக்கு ஒட்டுமொத்த ஆபத்தும் குவிந்து கொண்டு இருக்கிறது. இன்னைக்கு வாழ்ந்தா போதும் அப்படின்னு நினைக்கக்கூடிய மனிதர்கள் வாழ்க்கையில தோல்வியை மட்டும்தான் அடைவாங்க. நான் நாளைக்கு இருக்கக்கூடிய வாழ்க்கையை எதிர்பார்த்து இன்னைக்கு அறிவுபூர்வமா என்னுடைய திறமையை பயன்படுத்துறேன், ஆனாலும் கஷ்டப்படுறேன், ஆனாலும் பரவாயில்ல அப்படின்னு நினைக்கிறவன் நம்பிக்கைக்குரியவன். அந்த மாதிரியான மனிதர்கள் நீங்களா இருக்கணும். இல்லை நீங்க நம்பி இருக்கிறவங்க இருந்தா உங்களை அவங்க கரை சேர்ப்பார்கள். இல்லைன்னா உங்களை கரைக்கு கொண்டு போயிட்டு தள்ளி விட்டு அவங்க பாட்டுக்கும் எஸ்கேப் ஆயிடுவாங்க. ஒரு சாய்ராமுடைய விஷயம் இது பல வருஷத்துக்கு முன்னாடி நடந்தது.
அவங்களோட லைஃப்பில் என்னன்னா, அவங்க கணவர் ஏகப்பட்ட கடன், ஏகப்பட்ட கடன். மனைவி நினைக்கிறாங்க, கணவர் நல்லா சம்பாதிக்கிறாரு, கேட்டதெல்லாம் வாங்கி தராரு, ஒரு புடவை கேட்டால் 2 புடவை, 2 மாதத்துக்கு ஒரு தடவை நகை கடையில் நகை, வீட்டுக்கு தேவையான அத்தனையும் சிறப்பாக செய்கிறாரு. ஞாயிற்றுக்கிழமை ஆச்சுன்னா 2 விதமான நான் வெஜிடேரியன், குழந்தைகளுக்கு என்னென்ன தேவையோ அத்தனையும். இது நடந்தது வந்து 2021. திடீர்னு அவங்க கணவருக்கு வந்து ஹார்ட் அட்டாக் வருது. மனைவியோ ஹவுஸ் ஒய்ஃபு, வெளியில் பழக்க வழக்கம் எப்படின்னு தெரியாமல் ஒரு இடத்துல இருக்கிறாங்க. ஆனால் படிச்சிருக்காங்க, ஒரு டிகிரி முடிச்சிருக்காங்க. பட் என்ன டிகிரி ஞாபகம் இல்லை, ஆனால் டிகிரி ஹோல்டர். திடீர்னு அவருக்கு ஹார்ட் அட்டாக் வருது. அவங்க பேரண்ட் வீட்டில் வந்து பெருசாக ஒன்றும் வசதி கிடையாது. மொத்தம் 3 பொண்ணுங்களோ 4 பொண்ணுங்களோ, இவங்க தான் அப்போ வந்து அந்த விஷயங்கள் வரும்போது நிறைய பேர் கேள்விப்பட்டு வராங்க, பார்க்குறாங்க, பார்த்துக்கோங்கன்னு சொல்கிறாங்க. அப்புறம் ஒரு வாரம் கழிச்சு சில பேர் படையெடுக்கிறாங்க. எதை வச்சு தெரியுங்களா? ஒரு பாண்டு சீட்டை வச்சுக்கிட்டு, உங்கள் கணவர் வந்து 1 லட்ச ரூபாய் கடன் வாங்கியிருக்காரு, பொறுமையாக கொடுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு. இவர் போனதுக்கப்புறம் இன்னொருத்தர் வராரு, உங்கள் கணவர் 5 லட்சம் கடன் வாங்கியிருக்காரு. இதை தாண்டி இன்னொருத்தர் வராரு, உங்கள் கணவர் 6 லட்சம் கடன் வாங்கியிருக்காரு. இதை தாண்டி இன்னொருத்தர் வராரு, உங்கள் கணவர் 10 லட்சம் கடன் வாங்கியிருக்காரு. இதை தாண்டி இன்னொருத்தர் வருவார். இப்படி மொத்தமாக அந்த அம்மாவுக்கு கடன் எவ்வளோ தெரியுங்களா? 20 லட்சம் ரூபாய். எவ்வளோ? 20 லட்சம் ரூபாய். அந்த ரவுண்ட் ஃபிகர் எனக்கு இப்போ வரைக்கும் ஞாபகம் இருக்குது. புருஷனை இழந்துட்டாங்க, அதை நினச்சி வருத்தப்படுவாங்களா? புருஷன் இல்லாத இடத்துல இந்த 2 குழந்தைகளையும் படிக்க வச்சு கரை சேர்க்கணும் அப்படின்னு நினச்சி கவலைப்படுவாங்களா? தன்னை காப்பாற்றிக்கிறதுக்கு என்ன வழி இருக்குது அப்படின்னு சொல்லி கவலைப்படுவாங்களா? இதுவே ஒரு பெரிய கவலை. இது மறக்கிறதுக்கே பல வருஷம் ஆகும். இதை தாண்டி கணவர் ஏற்படுத்தின கடன் 20 லட்சம் ரூபாய். இந்த நிலையில அவங்க கிட்டத்தட்ட மயக்கம் போடாத குறை 3 மாதம் ஹாஸ்பிட்டல் அட்மிட். பிபி வந்துருச்சு, சுகர் வந்துருச்சு, எல்லாம் வந்துருச்சு ஒரே டைமில். அந்த அளவுக்கு ஸ்ட்ரெஸ்ஃபுல்லான ஒரு இது. சுகர் குறையவே இல்லை.
இது கடவுள் மேலே சத்தியமாக உண்மையாக நடந்ததுங்க. நான் சத்தியம் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை, இருந்தாலும் சொல்கிறேன். ஏதாவது ஒரு விஷயத்த சொன்னாதான் அது உங்களுக்கு புரியுதுன்றதுக்காக. எதுக்கு நான் சொல்கிறேன்னா, நாம் நம்ம நம்பி இருக்கிறவன் சரியானவங்களா இருக்காங்களா இல்லையான்றதை நாம் பரிசோதித்து கொள்வது மிக மிக அவசியம். அதுக்கு தான் நான் சொல்கிறேன், உங்களை சுய பரிசோதனை நீங்கள் செஞ்சு தான் ஆகணும். இப்படிலாம் நடக்கும்போது ஃபைனலாக அவங்க வேற ஊருக்கே போயிட்டாங்க. கடங்காரங்க தொல்லை, ஏதோ அவங்க அப்பாவோட சொத்து ஏதோ ஒன்று இருந்தது, அந்த அம்மாவுடைய அப்பாவோட சொத்து. அந்த சொத்தை வந்து ஏதோ வந்து விற்று, அதாவது 20 லட்சத்துக்கு எவ்வளவோ ரொம்ப சொற்ப அளவில் தான் இருந்தது. அதை விற்று அவங்க பாட்டுக்கும் இது பண்ணிட்டு வேற ஒரு ஊரில் தலைமறைவான வாழ்க்கையை நான் வாழ்ந்துட்டுருக்கேன். எனக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல. என்னோடய அம்மா அப்பா பெரிய வசதி படைத்த குடும்பம் கிடையாது, ஏழ்மை அப்படின்னு சொல்லி வேற ஒரு ஊரில் வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. இப்போ இந்த அம்மா பண்ணது தப்பா இல்லை அவர் பண்ணது தப்பான்ற பேச்சுக்கு இடமே இல்லை. அந்த மனுஷன் போயிட்டார். சாவர வழி மட்டும்தான், அதோட முடிஞ்சிருச்சு வாழ்க்கை. ஆனால் உயிரோட இருக்கிறவன் தினம் தினம் செத்துக்கிட்டு இருக்கானே, அதுக்கு என்ன பண்றது? அப்போ கணவனும் மனைவியும் கலந்து ஆலோசிக்கணும். ஒரு 100 ரூபாய் வாங்கணும் அப்படின்னா கூட கணவன் மனைவி கிட்ட சொல்லணும். மனைவிக்கு ஒரு 100 ரூபா பக்கத்து வீட்டுக்காரம்மா கிட்ட வாங்கினா கூட மனைவி கணவன்கிட்ட சொல்லணும். அப்பதான் ஒரு பயம் இருக்கும். ரெண்டாவது, அடைச்சாச்சான்னு ஒருத்தவங்க இன்னொருத்தங்கிட்ட கேட்பாங்க. அடைக்கலைன்னா இந்த சண்டை வீட்டுக்குள்ள இருக்கும். வீட்டுக்குள்ள இதுக்காக சண்டை போடும்போது வெளியில சண்டை வராது. ஏன்னா வீட்டுக்குள்ள சண்டை அதிகமாக இருக்கும்போது இல்லை இல்லை எப்படியாவது அடைச்சிடணும் அப்படின்னு பிளான் பண்ணி உதவிகள் நடக்கும். அப்போ நம்ம கொடுத்த ஒரு அறிவை பயன்படுத்தலை. அப்போ நம்ம புருஷன் என்ன சம்பாதிக்கிறாரு, என்ன செய்கிறாரு, இவர் வந்து நம்ம கேட்டதெல்லாம் வாங்கி தராரு, குறை இல்லாமல் வச்சுக்கிறாரு, சந்தோஷம்தான். ஆனால் அதை தாண்டி அவ்வளோ சம்பாதிக்கிறாரா இல்லையா, இது ஒரு அவேர்னஸ். சந்தேகப்படுறது இல்லை, ஒரு அவேர்னஸ். எல்லாமே சரியா இருந்தால் சரியா இருக்கும். அப்போ என்னப்பா இவ்வளோ தூரம் எல்லாமே நீ செய்கிற பண்றவரை நல்லா தான் சம்பாதிக்கிறியா, ஒன்றும் பிரச்சனை இல்லையா அப்படின்னு மனைவி கணவனை வந்து பார்த்துக்கணும். மனைவி கணவனை பார்த்துக்கலன்னா என்றைக்குமே வந்து அது பார்த்துக்கலாம் அப்படின்ற மாதிரி தான் கணவன் இருப்பார். இது மாதிரி நிலைமை உங்களுக்கு வந்துச்சுன்னா கமெண்ட்ல கமெண்ட் பண்ணுங்க. ஏன்னா மற்றவங்களுக்கு இந்த நிலைமை வரக்கூடாது.
அப்போ நமக்கு எல்லாமே கிடைக்குதே அப்படின்னு நினச்சிக்கிட்டு நாம் சந்தோஷமாக இருந்தா கிடைச்சது 10, ஆனால் எடுத்தது 100 அப்படின்னு வரும்போது நம்ம பிரம்ம பிடிச்ச மாதிரி ஆயிடுவோம், பைத்தியம் பிடிச்ச மாதிரி ஆயிடுவோம். ஓட முடியாது, ஒளிய முடியாது. அவ்வளவு பெரிய ஒரு கஷ்டத்தை அனுபவிக்க வேண்டிய சிச்சுவேஷன் வந்துச்சுன்னா அதை நம்மளை ஏற்றுக்கவே முடியாது. அதனால தான் நான் திரும்ப திரும்ப ஒரு விஷயத்தை உங்ககிட்ட தெளிவாக புரிய வைக்கிறேன். யார் உங்கள் கூட இருந்தாலும் குருட்டு நம்பிக்கை அந்த அடிப்படையில் மட்டும் நீங்கள் வாழ்ந்துடாதீங்க. மனிதர்களை நம்ப வேண்டாம்னு சொல்லலை, ஆனால் குருட்டுத்தனமான நம்பிக்கையை வைக்க வேண்டாம்னு சொல்கிறேன். இங்கே எத்தனையோ பேர் என் கணவன் சரியில்லைன்னு சொல்கிறவங்களும் இருக்காங்க, என் மனைவி சரியில்லைன்னு சொல்கிறவங்களும் இருக்காங்க. ஆனால் இங்கே சொல்கிறவங்க எல்லாருமே அந்த குருட்டு நம்பிக்கையில் வாழ்ந்தவங்களாகத்தான் இருப்பார்கள். உங்களுக்குன்னு இருக்கக்கூடிய தனித்துவம், தனித்திறமை என்னைக்கு மண்ணுக்குள்ள புதைச்சிட்டீங்களோ அதற்கப்புறம் மீண்டு எழுவது அப்படின்றது ஒரு பெரிய சேலஞ்சாக இருக்கும் உங்களுக்கு. ஏன்னா ஒரு மோசமான ஒரு இடத்துல இருந்து ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி இப்போவே இந்த இடமே சரியா இருக்குது, இதற்கு ஆரம்பிப்பதற்கு உண்டான வழிகள் இருக்குதான்னு பார்க்கும்போது இப்போ கொஞ்சம் தெளிவு கிடைக்கும். ஆனால் ஒரு இடத்துல எல்லாம் உங்களுக்கு எதிராக வந்துச்சுன்னா என்ன நடக்கும்? உங்களால் சமாளிக்க முடியும்? நம்ம வாழ்க்கையில் எல்லாமே ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் தான். அது சமாளிக்கிற அளவில் அந்த எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் சமாளிச்சிடலாம். சமாளிக்கவே முடியாத அளவில் இருந்துச்சுன்னா அது எக்ஸ்பீரியன்ஸ் இல்லை, அது நாள் குறிக்கப்பட்டதுன்னு அர்த்தம். என்னோட லைஃப்பில் நாள் குறிக்கப்பட்டது தான். ஆனால் அதை தாண்டி நம்ம இங்கே வந்திருக்கிறோம் அப்படின்னா கடவுளுடைய அனுக்கிரகங்கள் தான். கடவுள் இல்லாமல் எதுவுமே இல்லை. இப்போ நல்லவர்களை வந்து என்றைக்குமே நாம் விடவே கூடாது. ஒருத்த உண்மை சொல்கிறானா அவனை வந்து எதிரியாக நினைக்கக்கூடாது. பாராட்டிக்கிட்டே இருக்கணும் அப்படின்ற மனசு ஏமாந்துக்கிட்டே இருக்கும். உண்மையை ஏற்றுக்கிறது தப்பு இல்லை அப்படின்ற மனசு ஜெயிச்சுக்கிட்டே இருக்கும். அப்போது ஏமாந்துக்கிட்டே இருக்கணுமா, ஜெயிச்சுக்கிட்டே இருக்கணுமா? ஜெயிக்கணும்னா நீ கஷ்டப்படு. ஏமாந்துக்கிட்டு இருக்கிறது பிடிக்கல அப்படின்னா நீ கொஞ்சம் உன்னுடைய முயற்சியையும் உன்னுடைய உழைப்பையும் கடவுளுடைய பக்தியையும் பல மடங்கு அதிகரிக்கணும். பல மடங்கு அதிகரிச்சுட்டா உன் வாழ்க்கையில ஒரு பெரிய திருப்பு முனைகள் உனக்கு 100க்கு 100 ஏற்படும்.
இதெல்லாம் ஆழமாக நீங்கள் சிந்திக்கணும். மேலோட்டமாக சிந்திச்சிங்கன்னா ஒரு நாள் செய்வீங்க, 10 நாள் செய்வீங்க. ஆழமாக சிந்திக்கும் போது ஒரு முடிவு வரும். அந்த முடிவை நோக்கி உங்கள் பயணம் இருக்கட்டும். பலனை எதிர்பார்த்து இல்லை, முடிவை எதிர்பார்த்து. இப்போ நான் சொல்கிறேன், இந்த சந்தோஷம் அப்படின்றவன் இப்போ 2025 எப்படி இதே மாதிரி இருந்தான்னா இதே தான் 2035 இருப்பான். நான் இந்த 6 மாத கணக்கெல்லாம் வைக்க மாட்டேன், 10 வருஷம்தான் மெயின் ப்ராஜெக்ட். அப்போ 2035 நான் இதை விட 10 மடங்காக இருக்கணும் அப்படின்னா நான் 10 மடங்கு என்னோட மூளையை நான் யூஸ் பண்ணணும், 10 மடங்கு என் உடல் உழைப்பை நான் போடணும், 10 மடங்கு என் முயற்சியையும், 10 மடங்கு என் சிந்தனையையும், 10 மடங்கு எனக்கு ஏற்ற மாதிரியான மனிதர்களையும் நான் வச்சுக்கணும். அதை தாண்டி 10 மடங்கு உடல் ஆரோக்கியத்தையும் நான் ஜாஸ்தி பண்ணணும். இதெல்லாம் செஞ்சாதான் இங்கே எல்லாமே நடக்கும். இப்படியே இருந்துட்டு அடுத்த 10 வருஷம் ஒன்றும் பண்ண முடியாது. ஆனால் நிறைய பேரோட வாழ்க்கை அதெல்லாம் பிரச்சனை இல்லை, பார்த்துக்கலாம், நான் இருக்கேன், பார்த்துக்கலாம், நீ இருப்ப, ஆனால் கூட இருக்கிறவங்க இருக்கணுமே. இந்த மாதிரி வாய் சவடால் மன்னர்கள் நிறைய பேர் இருப்பாங்க ஒவ்வொரு மனுஷனோட வாழ்க்கையிலையும். எல்லாம் தெரியும் அப்படின்றவங்கிட்ட எதுவுமே தெரியாதுன்னு அர்த்தம். அமைதியாக இருக்கிறவன் எல்லாம் தெரியும்னு அர்த்தம். ஆனால் இந்த உலகம் யாரை நம்புதுன்னா, எல்லாம் தெரியும் அப்படின்னு சொல்கிறவனே இந்த உலகம் கண்மூடித்தனமாக நம்புது. அவன் ஒரு இடத்த காட்டி விட்டுறான், அந்த இடத்துல ஒரு பெரிய குழி. இவனை நம்பி யார் யாரெல்லாம் வந்தாங்களோ அத்தனை பேருக்கு அவன் குழியை ரெடி பண்ணிட்டான், கொண்டு போய் தள்ளி விட்டு அவன் பாட்டுக்கு போயிட்டே இருப்பான். அவனுக்கு எந்த சேதமும் இல்லை. ஆனால் அவனை நம்பி போனவங்களுக்கு அத்தனை பேருக்கும் சேதம் சேதம் மட்டும்தான் இருக்கும். அதாவது என்ன சொல்லணும்னா, உடம்புல உயிர் மட்டும்தான் இருக்கும், வேற உணர்வு எதுவுமே இருக்காது. இப்படி வந்து இந்த ஒரு இடத்துல வந்து நின்றுட்டோமே அந்த ஃபீலிங் தானே அவனுக்கு இருக்கும். இதெல்லாம் யோசிச்சு சிந்திச்சு பாருங்க. உங்க வாழ்க்கை எந்த திசையில போகுதுன்றத நீங்க முடிவு பண்ணாதான் இப்ப நல்லது. கரெக்டாக போகுதுன்னா கரெக்டாக இருக்குதுன்னு அர்த்தம். போகல கொஞ்சம் நான் யோசிக்கணும்னா யோசிச்சு முடிவெடுங்க. நல்லவர்களை விடாதீர்கள். உங்களுக்கு எதிராக இருக்கிறாங்க அப்படின்னா, உங்களுக்கு துரோகம் செய்வதற்காக அவங்க இருந்தாங்கன்னா அவங்க பக்கமே திரும்பாதீங்க. இல்லை நான் தான் எனக்கு எதிரியா நினைக்கிறேன், ஆனால் இவர்கள் நல்லவர்கள் அப்படின்னா அந்த நல்லவர்களை எந்த காரணத்தை கொண்டும் விடாதீங்க. ஏன்னா அவங்க உங்கள் வாழ்க்கைக்கு தேவையானவர்கள் அப்படின்றது கடவுளுடைய கூற்றாக கூட இருக்கலாம், இல்லை கடவுளால் அனுப்பப்பட்டவர்களாக கூட இருக்கலாம். யோசிச்சு முடிவு பண்ணுங்க. எல்லாமே உங்களுக்கு சுகமாக இருக்குன்னு சொல்லி இந்த பதிவை நான் முடிக்கிறேன். ஜெய் சாய்ராம்.
ஓம் சாயிராம், ஓம் சாயிராம், சாயிராம்.
சாயிராம்.
அன்பே
சாயிராம்.
பேரன்பே
சாயிராம்.
அகிலம் தளிக்க ஆத்மா விழிக்க அனுதினம் சாயிராம்.
எங்கள் அன்பே சாயிராம். ஒன்றே இறைவன்,
ஒன்றே பூமி,
என்றும் சாயிராம்.
சரணம் சாயிராம்.
நன்றே செய்து வாழ்வோம்.
நாம் இன்றே செய்து வாழ்வோம்.
அன்பே சாயிராம்.